நிறைய பேர் ரீல்ஸ் போடுறீங்களே, எவ்வளோ உங்களுக்கு காசு வருது, நிறைய ஷேர் போகுது அப்படின்னு கேட்குறாங்க. காசு கான்செப்டை நம்ம ஒரு பிளானர் பண்ணும்போது, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசும்போதோ, இல்லைன்னா சில விஷயங்கள் செய்யும்போது காசை எதிர்பார்த்து பண்ணக்கூடாது. மக்கள்கிட்ட போய் சேர்ந்துக்குது, எந்த வகையில் சேர்ந்துருக்குது, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணணும். அங்கே உங்களை அங்கே பார்த்தங்கன்னா அப்படின்னு ஓகே, நீங்கள் ஒரு ஐடி, உங்களோட ஐடி இதுதானா அப்படின்னு கேட்டால் ரீச்சா இல்லை, நல்லா பக்கத்தில் எல்லாம் பேசணும், நல்லா பேசுகிற அப்படிடா, நல்லா கருத்தாக பேசுகிற அப்படி, நல்லா அறிவாக பேசுது அப்படி, நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நல்லா இருக்குது, சூப்பர் அப்படின்னு வாயார சொல்லணும் எல்லாருமே. அப்போ தான் நம்ம ரீச்சு, அப்போ தான் நம்மளுக்கு காசு வரக்கு பயன். அது வரைக்கும் காசு வர்றதில் ஒரு பயனும் கிடையாது, அது வேஸ்ட்டு. கரெக்டாக இல்லைங்களா?